வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கிரகங்களின் பார்வை, கிரகங்களுடைய பார்வை எப்படி வேலை செய்யுது. ஆரம்ப நிலை உள்ள மாணவர் எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு, ஜோதிட ஆர்வம் உள்ளவங்களுக்கு அந்த பார்வை வந்து எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம வீடியோ போடுறோம். அப்போ கிரகங்கள் ஓ எல்லா கிரகங்களுக்கும் வந்து ஏழாம் பார்வை இருக்குது, ஓகேங்களா? இந்த முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்கிற அந்த சூரியன், புதன், சுக்கிரன், இந்த கிரகங்கள் ஒன்று ஒன்று சூரியன் சுக்கிரனையோ, இல்லை சூரியன் புதனையோ, இல்லை சுக்கிரன் வந்து புதனையோ சூரியனையோ, இல்லை புதன் வந்து சுக்கிரனையோ சூரியனையோ, சூரியன் புதன் சுக்கிரனையோ ஏழாம் பார்வையாக பார்க்க முடியாது. ஏன்னா ரெண்டுமே இந்த மூணு கட்டத்துக்குள்ளே தான் இருக்கும். இந்த கிரகங்கள் மூணு அது வந்து அவங்களுக்குள்ள பார்த்துக்க முடியாது எப்பயுமே. எல்லா கிரக எல்லா கிரகங்களுக்கும் பொதுவாக ஏழாம் பார்வை உண்டு. குருக்கு வந்து சிறப்பு பார்வையாக ஐந்து ஒன்பது பாவம் ஐந்து ஒன்பது பார்வைகளும், செவ்வாய்க்கு வந்து சிறப்பு பார்வையாக நாலு எட்டு பார்வைகளும், சனி பகவானுக்கு மூணு பத்து பார்வைகளும் இருக்கு. அப்போ இந்த பார்வைகள் அப்படின்றது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ரொம்ப முக்கியமானது. ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை பார்க்குது அப்படின்னா அந்த பார்வையோட பலன் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அது எந்த நிலையிலிருந்து பார்க்குது அப்படின்னு நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். இந்த பார்வைகள் எடுக்கும்போது இப்போ குரு பார்க்குதுன்னு வச்சிங்களேன், குரு வந்து ஒரு பாவத்தை பார்க்குது. குருவோட பார்வை வந்து ஒரு நல்ல விஷயத்தை தூண்டும், அந்த நல்ல விஷயத்த அந்த பாவத்துக்கு கொடுக்கும். குரு வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் ஒரு விஷயத்தை கொடுக்குதுன்னா தன் பார்க்குற இடத்துக்கு ஒரு பூர்வீகம் தொடர்பாகவோ குழந்தை பாக்கியம் தொடர்பாகவோ ஒரு விஷயத்தை கொடுக்க போகுது, நல்ல விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த உணர்வுகளை பெருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அது எந்த நிலையிலிருந்து பார்க்குது, அது ஆட்சி பெற்று பார்க்குதா, உச்சமாயி பார்க்குதா, நீசமாயி பார்க்குதா, தன்னுடைய பகை வீட்டிலிருந்து பார்க்குதா அப்படின்னு பார்க்கறது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அந்த குரு பார்க்குதே நன்மை தான் அப்படின்னு அந்த குரு வந்து எந்த கிரகத்தா எந்த கிரகத்தோட பார்வை வாங்கி பார்க்குதான்னு பார்க்கணுங்க. இப்போ குரு வந்து சனியோட பார்வை வாங்கி பார்க்குதுன்னு வச்சுங்களேன், அப்போ அந்த பார்வைக்கு வந்து அந்த குருவோட பார்வையோட அந்த சுபத்தன்மையை கொஞ்சம் குறைச்சிரும். உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு குரு வந்து உச்சமாக இருந்து கடகத்துல இருந்து ஒரு பாவத்தை பார்க்குறாரு, ஒரு கிரகத்தை பார்க்குறாரு அப்படின்னா அந்த சனி பகவான் வந்து மேலே வந்து ரிஷபத்துல இருந்து சனி பகவானுடைய பார்வையை வாங்கிய குரு பார்க்கறதுக்கும் தனியாக அந்த உச்சமான குரு பார்க்கறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு, ஓகேங்களா? அப்போ தன்னுடைய முழு பலனையும் அந்த அந்த சனி பகவானுடைய பார்வையால் அவர் வந்து அந்த குறைச்சிருவார். சனி பகவானோட பார்வை வந்து குறைச்சிரும். அப்போ ஒரு கிரகம் பார்க்குதுன்னு எடுக்காம அது எந்த நிலையில இருந்து பார்க்குது, எந்த கிரகத்துடைய பார்வை வாங்கி பார்க்குது அப்படின்னு எடுக்கிறோம். எடுத்துக்கிட்டா சிறப்பு. அதே அந்த குரு வந்து இந்த அந்த சனி பகவான் வந்து ரிஷபத்திலேருந்து பார்க்குறாருன்னு வச்சுக்க, சரி, ரிஷ ரிஷபத்திலேருந்து பத்தாம் பார்வையாக வந்து நம்ம குருவை பார்த்துருவார். கடகத்தில் இருக்கிற குருவை ரிஷபத்திலேருந்து பத்தாம் பார்வை, ரிஷபத்தில் சனி பகவான் உச்சம். ஓகேங்களா? அங்கே குரு உச்சம். அப்போ சு உச்சமான கிரகம் ஒரு அந்த ஒரு இந்த சனி பகவானுடைய பார்வை வாங்கி தான் பார்க்குறேன். இந்த பார்வையில் கொஞ்சம் பாதிப்பு இருக்காது. ஓகேங்களா? அதே இந்த இடத்துல பாருங்க, இந்த கடகத்துல குரு இருக்கு, அந்த க சாரி மகரத்துல குரு இருக்குது. மகரத்துல குரு இருந்து ஒரு இடத்த பார்க்குறாரு அப்படின்னா அவருடைய முழு பலன் அவளே அங்கே பலம் இழந்து தான் இருக்கார். அவரோட பார்வைக்கு ஒரு சு ரொம்ப நல்ல பலன் கிடைக்காது. ஓகேங்களா? அப்போ அவர் எந்த நிலையிலிருந்து பார்க்குறாரு, எந்த கிரகத்துக்கு கூட சேர்ந்து பார்க்குறாரு அப்படின்னு அந்த இதையும் எடுத்துக்கணும். அந்த பார்வை அப்படின்னும் போது தன்னுடைய குணத்தை எந்த இடத்த பார்க்குதோ அந்த இடத்துக்கு திணிக்கும் ஒவ்வொரு கிரகமுமே. ஓகேங்களா? அப்போ குருவோட ஐந்தாம் பார்வை அப்படின்றது ஒரு நல்ல விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் தொடர்பான விஷயங்கள், இது தொடர்பான விஷயங்கள் நல்லா நடக்கும். அதுபோல் ஒன்பதாம் பார்வை அப்படின்றது அதுபோல் வெளிநாடு போகிறது, இன்னும் அந்த தந்தையாரை பற்றி, தந்தையாருக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறது, அந்த ஒரு அது நம்மளுடைய அந்த தர்ம சிந்தனைகள் அதெல்லாம் வந்து அந்த பார்க்குற கிரகத்துக்கு அதிகமாக ஊக்கப்படுத்துகிற போல் அந்த ஒன்பதாம் பார்வை இருக்கும். ஓகேங்களா? செவ்வாயோட நாலாம் பார்வை, செவ்வாய் எந்த கிரகத்தை நாலாம் பார்வையாக பார்க்குதோ அந்த பாவத்துக்கு வந்து சொத்து சுகம், அதுபோல் வீடு வண்டி வாகனங்கள் அதெல்லாம் அந்த பாவத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் செவ்வாய் வந்து ஒரு குரு வந்து செவ்வாயை பார்த்து பார்க்குதுன்னா இன்னும் சிறப்பு. குரு வந்து செவ்வாயை பார்த்து செவ்வாய் வந்து ஒரு நாலாம் பார்வையை ஒரு இடத்த பார்க்குது அப்படின்னா அந்த இடம் வந்து இன்னும் சிறப்பான பலனை அனுபவிக்கும். அப்போ அப்போ சனி வந்து செவ்வாயை பார்த்து பார்க்குது அப்படின்னா அங்கே பாதிப்பு இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு பார்வைன்னு எடுக்கும்போது நம்ம இதில் முக்கியமாக இந்த இந்த பதிவில் சொல்ல வேண்டியது சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் பார்க்குது, குரு பார்க்குது, சனி பார்க்குது, கெடுதல் தான் இல்லாமல் அது ஒரு ஒரு சனி பகவான் பார்க்குறாரு அப்படின்னா குருவோடைய பார்வையை வாங்கி சனி பகவான் பார்த்துட்டாருன்னா அங்கே சிறப்பு. ஓகேங்களா? அதனுடைய அசுபத்தன்மை குறைஞ்சிடும். ஓகேங்களா? அப்படி நீங்கள் பார்த்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஓகேங்களா? அதுபோல் சனி பகவானுடைய பத்தாம் பார்வை ஒரு தொழிலை சொல்லுது அப்படின்னா அது குருவோட பார்வை வாங்கி சனி பகவான் பார்க்குதுன்னா அந்த தொழில் சிறப்பாக இருக்கும். அந்த பாவத்துக்கு தொழில் சார்ந்த வளர்ச்சி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் செவ்வாயோட எட்டாம் பார்வைக்கு ஒரு ரகசியம் உண்டு. அப்போ குருவோடைய பார்வை வாங்கி செவ்வாய் பார்க்குது அப்படின்னா அந்த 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 கஷ்டத்துலேருந்து எட்டாம் பார்வை ஒரு ரகசியம்னு சொல்கிறோம், ஒரு விபத்து கண்டம் சொல்கிறோம், அது வந்து பெருசாக பாதிக்காது. குருவோட பார்வை இருக்கிறதால பெரிய அளவு தீமையாக இருக்காது அது அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? சனியோட மூன்றாம் பார்வை அப்படின்னும் போது கண்டிப்பாக ஒரு சனியோட மூன்றாம் பார்வை ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. தொழில் சார்ந்த மாற்றத்தை ஏதாவது ஒன்று கொடுக்கும். அப்போ அது வந்து செவ்வாயோட பார்வை வாங்கி அந்த மா சனி பகவான் பார்க்குது அப்படின்னா குறிப்பாக அந்த புத்திநாதரை பார்க்குதான்னு பாருங்க. குறிப்பாக அப்போ நடக்கிற புத்திநாதருக்கு எந்த கிரகத்தோட பார்வை இருக்குது, அது எந்த குணத்தோட பார்க்குது அப்படின்னு பாருங்க. தன்னுடைய குணத்தை அந்த பார்க்குற இடத்துக்கு செலுத்தும்.
அப்ப அந்த கிரகம் சுப கிரகத்தோட சேர்ந்து பார்க்குதா, சுப சுப கிரகத்தோட பார்வை வாங்கி பார்க்குதான்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்ல கொஞ்சம் துல்லியமான பலனை சொல்ல முடியும். ஓகேங்களா? அந்த பார்வை அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்போ மூன்றாம் மூன்றாம் பார்வையா சனி பகவான் ஒரு இடத்த பார்க்குறாரு அப்படின்னா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அந்த மாற்றம் அப்படின்றது நல்லா இருக்குமா நல்லா இல்லையா அப்படின்ட்டு அது கூட சேர்ந்த கிரகமும் சனி பகவானைய பார்த்த கிரகமும் தான் காரணம் அதுக்கு. அல்ல சனி பகவான் எந்த ஆதிபத்தியத்திலிருந்து பார்க்குறாரு, எந்த இடத்துல இருந்து பார்க்குறாரு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அப்போ ஒரு குரு பார்த்த சனி மூணாம் பார்வையா பார்க்குறாரு அப்படின்னா அந்த மாற்றத்தால ஏதோ நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதே வந்து ஒரு செவ்வாயோட பார்வை வாங்கி சனி பகவான் பார்க்குறாருன்னா அங்கே வந்து பா அந்த பார்வையால் அந்த மாற்றத்தால் நம்ம ஏதோ கஷ்டப்பட போகிறோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்படி பார்வையை நீங்கள் எடுக்கும்போது ஒவ்வொரு கிரகத்தையும் நீங்கள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை இருக்குது. அப்போ அந்த பார்வையை எடுக்கும்போது கண்டிப்பாக எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கு, எந்த கிரகத்தை பார்க்குது, பார்த்து அந்த எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கு, எந்த கிரகத்தோடைய பார்வை வாங்கி பார்க்குது அப்படின்னு நீங்கள் பார்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதுபோல் ராகு கேது மூன்று பதினொன்றாம் பாவங்களை கட்டுப்படுத்தணும். அப்போ ஒரு கிரகத்துக்கு மூன்று பதினொன்றில் ராகு கேது இருக்குதான்னு அதையும் கவனிச்சுக்கிட்டே வாங்க. எப்பயுமே எப்பயுமே பலன் சொல்லும்போது ஒரு பாவத்திற்கு மூன்று பதினொன்றில் ஒரு கிரகம், ஒரு தசாபுத்தி நடத்துகிற கிரகத்துக்கு மூணு பதினொன்றில் ராகு கேது இருக்குதுன்னா அந்த கிரகத்தோடைய இதை வந்து கட்டுப்படுத்தும். இப்போ ராகுவோட தொடர் தொடர்பு இருக்குன்னா அது சார்ந்த ஆசைகளை அதிகமாக உண்டு பண்ணுங்க. ஒரு சுக்கிரனோட புத்தி நடக்குது, ராகு வந்து அதுக்கு மூணு பதினொன்னுல இருக்கு அப்படின்னா முன்னாடியே சுக்கிரன் வந்து அந்த உணர்வுகள் அதிகப்படுத்துவார். அது ராகுவோடைய தொடர்பு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து அந்த உணர்வுகளை வந்து தீய வழியில அதிகப்படுத்தி விட்டுருவாருங்க. ராகு எப்படியுமே வந்து கட்டுக்கு அடங்காது, அது இஷ்டத்துக்கு தான் மனசு போன போக்குல செய்யும். ஆனா கேது வந்து எல்லாமே வந்து ப்ராப்பரா இருக்கணும் அப்படின்னு செய்யும். அது கேது வந்து அதை வந்து நம்மளுக்கு உண்மையானதை மட்டும்தான் கொடுக்குங்க. அப்ப கேதுனா சுகத்தை தடை பண்றது இல்லை, நீ நேர்மையான வழியில அந்த சுகத்தை எடுத்துக்கணும், நான் நேர்மையான வழியில உங்க உணர்வுகளை வந்து மதிக்கணும் அப்படின்னா அந்த கேதுவோட தொடர்பு இருக்கும். நேர்மையை மட்டும்தான் கடைபிடிப்பீங்க. அப்ப அப்ப வந்து அது தடைன்னு எடுத்துக்க முடியாது. ஓகேங்களா? அது உண்மையா இருந்தா உங்களுக்கு ஈஸியா கொடுத்துரும் அது. ஓகேங்களா? இப்ப சனி பகவான் கேது பாக்குது அப்படின்னா தொழில் தடைன்னு எடுக்க வேணாங்க. அது வந்து அந்த உண்மையா நம்ம தொழிலை செஞ்சீங்கன்னா ஒரு தடையை கொடுக்க மாட்டார். அதுல வந்து நம்ம அதுக்கு மேல வந்து ஆசை பேராசைப்பட்டோம்னா கேது வந்து அந்த தொழில் தடையை கொடுத்துருவார். அதே ராகு வந்து சனி பகவான் கூட இருக்கு அப்படின்னா தொழில் சார்ந்த ஆசைகளை அதிகமா உண்டு பண்ணி பேராசையை உண்டு பண்ணி அதனால கஷ்டத்தை கொடுப்பார். ஆரம்பத்துல கொடுக்குற போல கொடுத்து அதுக்கப்புறம் அதை வந்து அதனால் இருக்கிறதையும் சேர்த்து வாங்கிட்டு போயிடுவார். அது போல ஒரு கிரகங்களுடைய பார்வை அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அப்ப ஒரு கிரகத்தை வந்து நீங்க பலன் சொல்றீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குன்னா கஷ்டப்பட வேண்டியங்க. கொஞ்சம் நம்ம படிச்சு எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும்னா பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். இது பார்க்கணும் அது பார்க்கணும் நம்ம சொல்லும் போது தான் ஒரு விஷயம் வந்து பெருசா தெரியும் உங்களுக்கு. ஆனா ஒரு கிரகத்துக்கு பலன் எடுத்து பார்க்கும்போது அது ஆட்சி வீட்டுல இருக்கா, நட்பு வீட்டுல இருக்கா, எந்த கிரகத்து கூட சேர்ந்து இருக்கு, அந்த அந்த கிரகத்தோட ஸ்தான பலம் என்ன, அது எந்த அளவு வந்து பலமா இருக்குது இல்ல பலவீனமா இருக்குதா அப்படின்னு பார்த்து ஈஸியா பலன் சொல்லிடலாம். பலன் சொல்றது சின்ன சின்ன விஷயங்களை கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்க கரெக்டான துல்லியமா பண்ணலாம், பலனை சொல்லிடலாம். ஓகேங்களா?
பார்வைகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப தன்னுடைய குணத்தை அந்த பார்க்குற இடத்துக்கு செலுத்துது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டே இருங்க. அது கிரகங்களை பார்த்தாலும் சரி, அந்த பாவத்தை பார்த்தாலும் சரி. அதுபோல் கோச்சாரத்தில் ஒரு கிரகம் தற்காலிகமாக பார்க்குது அப்படின்னா அந்த பாவம் தற்காலிகமான அந்த சுபத்தையோ தற்காலிகமான அந்த பாதிப்பையோ பெறும். ஒரு குரு பகவான் வந்து இப்போ மிதுனத்துலேருந்து துலாத்தை பார்க்குறாரு ஐந்தாம் பார்வையானா, இப்போ அந்த ஐந்தாம் பாவத்தில் எந்த கிரகம் இருக்குதோ அந்த பாவம் சார்ந்த ஒரு நல்ல விஷயங்கள் இப்போ கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்படியே அந்த ஒரு சனி பகவான் பார்க்குறாரு அப்படின்னா அப்போ அந்த பாவம் சார்ந்த ஒரு தாமதமாகவும் தடையாகவும் எடுத்துக்கலாம். அப்படின்னு நீங்கள் அந்த பார்வைகளை, அது கோச்சார பார்வை தற்காலிகமானது தான். நம்ம ஜாதகத்திலே அதே போல் மிதுனத்திலே குரு இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு எப்பயுமே அந்த பார்வை கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த குரு வந்து அந்த பார்வை, அந்த குரு வந்து லக்னத்தை பார்க்குது இல்லை லக்னாதிபதியை பார்க்குது அப்படின்னா என்ன எல்லா க எந்த காலகட்டத்திலையும் நம்ம கீழ்நிலைக்கு போயிட மாட்டோம். அந்த குரு வந்து நம்மளை பார்த்து காப்பாற்றிட்டே இருப்பார். குருவோட பார்வை நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றும், கீழ்நிலைக்கு போயிட மாட்டோம். அதே போல் வந்து நம்ம அதை உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு வச்சுங்க, நம்ம ஒரு இடத்துல ஒரு டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ ஆப்போசிட்லேருந்து இல்லை பக்கத்துல இருந்து நம்மளுடைய நலம் விரும்பி நம்மளுக்கு குரு நம்மளை பார்க்குறாரு. நம்மளுக்கு சொல்லி கொடுத்தலோ நம்ம வாத்தியாரோ யாரோ பார்க்குறாங்கன்னா நம்மளுடைய செயல்பாடுகளில் ஒரு மாற்றம் இருக்கும்ல. நம்ம சாதாரணமாக ஒரு இடத்துல நின்று ஒரு ச ஒரு ச ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம், ஒரு டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மள நம்மளுடைய குருநாதரோ நம்மளுடைய வாத்தியாரோ நம்ம ஸ்கூல் மாஸ்டரோ யாரோ பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம அந்த டீ குடிக்கிறதுல ஒரு நம்ம மாற்றம் நல்லா இருக்கும். அதாவது தெரியும். சாதாரணமாக நம்ம செய்யறதுக்கும் ஒருத்தவங்களுடைய பார்வை நம்ம மேலே படும்போது நம்மளுடைய செயல்பாடுகளையும் மாற்றம் இருக்கும். அதே போல தான் குருவோட பார்வை வந்து சனியோட பார்வை செவ்வாயோட பார்வை என்றாலும் மாற்றத்தை கண்டிப்பாக ஒன்று பண்ணும். அது யார் பார்க்குறாங்க அப்படின்றதுக்கு தகுந்தபடி அந்த அந்த நம்ம செயல்பாடு மாறும். அதுபோல் குருவோட பார்வை, அதுபோல் குரு லக்கணத்தை பார்க்கும்போது நம்ம பெரும்பாலுமே ஒரு அவங்க ஒரு தவறாக இருந்தால் கூட அந்த தவறு வெளியே தெரியாதுங்க. குரு வந்து லக்னத்தை லக்னாதிபதியை பார்க்கும்போது இவங்க ஓ சரி இவங்களா செஞ்சிருப்பாங்க அப்படின்னு தோன்ற அளவுக்கு இருக்கும். அந்த இவங்களுடைய தவறு பெரும்பாலும் வெளியே தெரியறதில்ல. வெளியே தெரியாமல் அந்த குரு பார்த்துக்கிறாரு. நல்ல விஷயங்கள் அதுபோல், அதனால நல்ல விஷயங்களை செய்யுங்க. அந்த பார்வையை வந்து இது போல் அந்த கிரகம் வந்து எந்த இடத்துல இருக்குது, எந்த கிரகத்தோட சேர்ந்து பார்க்குது, எந்த கிரகத்தோடைய பார்வை வாங்கி பார்க்குது அப்படின்னு பார்த்துடுங்க. கோச்சாரத்தை ப கோச்சாரத்தில் இருக்கிற கிரகங்களுடைய பார்வை தற்காலிகமானது தான். ஓகேங்களா? மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருங்க. இல்லை ஒரு நல்ல வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு புது புது விஷயங்கள் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். நம்மக்கிட்ட நம்ம நிறைய பாடங்கள் எடுத்திருக்கோம். பலன் சொல்வதுக்கு தேவையான அடிப்படை ஜோதிட வகுப்புலேருந்து உயர்நிலை தனித்தனி தலைப்பில் திருமண பொருத்தம், குழந்தை பேர், ராகு கேதை பற்றி, தொழிலை பற்றி, கல்வியை பற்றி எல்லாம் எடுத்திருக்கோம். உங்களுக்கு ஏதாவது வகுப்பு படிக்கணும்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். Jathgam பார்க்கணுன்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.